இந்த ஒரு கூட்டத்துல அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி, அந்த மதுரை நாட்டுக்கார மகாம பாண்டியா யார் யார் குடியில வாழ்ந்துகிட்டு இருக்குன்னு கண்ணால கண்ணறிஞ்சு பார்த்த பிறகு என் வெள்ளையமாலை பார்க்கணும்.
ஹலோ ஹலோ ஆ
சாமி அழைக்க போற நேரம் இந்த தூங்குறவங்களை கொஞ்சம் எழுப்புங்கம்மா. எந்திரிக்க எந்திரிக்க எது எழுப்பிடுங்க. அக்கம் பக்கத்தை தூங்குற தட்டி எழுப்பிடுமா.
ஏம்மா எழுப்பிடுங்கம்மா. அந்த குழந்தை முதக்காரையும் எடுத்து மடியில வச்சுக்கோங்க.
பிரபு
எழுப்பிடு எழுப்பிடு எழுப்பிடுங்கம்மா. சாமி அழைக்கல யாரும் தூங்காதீங்க. அங்கன எங்கன எழுப்பிடுங்க. அப்படியே எழுப்பிடு எழுப்பிடுக்கா.
Hello hello hello. அன்பார்ந்த ரசிக புலங்களை, இப்பொழுது இந்த வெள்ளைச்சாமி வெள்ளையம்மாள் மதுரை பாண்டிமுனி அழைக்கக்கூடிய நேரம். சாமி அழைக்க போறோம். தயவு செய்து சாமி அழைக்கக்கூடிய வேலையில யாரும் தூங்க வேணாம். அப்படியே எழுப்பிடுங்கம்மா, அப்படியே எழுப்பிடுங்க அக்கா, எழுப்பிடுக்கா, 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 எழுப்பிடுக்கா.
அது என்ன எழுப்பிடுக்கா அனுப்பிடுக்கான்ட்டு.
அட வாயில பஞ்ச வச்சு கட்ட எழுப்பிடுங்க அக்கானியா.
அதுக்கு வாசிக்கிறாரு பாத்தியா தம்பி.
நாங்களாம் வேகத்தில் இருக்கிறோம். ஆமா, தயவு செஞ்சு தூங்குற எழுப்பி விட்டுறதாயி.
ஆ
ஏன்னா பின்னாடி மறைஞ்சிருந்து ஆடி வருவாங்க, கை காலில் போட்டு முயற்சி போடுவாங்க. சின்ன குழந்தை யாரும் வச்சிருந்தா தூக்கி மடியில் உட்கார வச்சுக்கிறோங்க. கொஞ்ச நேரம் எந்திரிச்சு உட்காருங்க. எல்லாரும் எந்திரிக்க எந்திரிச்சு உட்காருங்க. அது ஏன்டா வாய பாம்பு நாட கத்துறேன்?
ஆறு மணி சங்கு அக்கா எதிரிங்க, ப்ளீஸ் ஹெல்ப் மீ.
ஆமா, ஏன்னா இன்னைக்கு அகில உலகமெல்லாம் ஒரு பேர் புகழோடு கலியுக தெய்வமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க இந்த வெள்ளையமா வெள்ளச்சாமியும்.
ஆமா.
அப்படிப்பட்ட அந்த மதுரை நாட்டுக்காரன் ஒரு முளை மல்லிகைப்பூ சொந்தக்காரி, காதலு கருகமணிக்காரி, என் ஜண்டாளி இந்த வெள்ளையம்மா எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்கிற நம்பிக்கையோடு இன்னைக்கு வந்திருக்கிறோம்.
ஆ டேய் சரி வெள்ளையம்மா. சரி சாமி.
அந்த சண்டாளியை கண்டுபிடிக்கணுமா இல்லையா? எத்தனையோ ஒரு எல்லைக்கு போய் வந்துட்டான்.
சரி.
இன்னைக்கு நம்ம ஒரு எல்லையில இந்த ஆத்தாளுடைய வாசலில மறந்திருக்கிற என் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி, அந்த மதுரை பாண்டுமணி தெய்வம் யார் யார் குடியில வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க?
ஆஹா டேய் ஓடி வா. சரி.
சாரி,
ஆ ஓடி வா.
வாங்க பார்க்கலாம். அந்த ஆளுகள் அடையாளம் காட்டுங்க. எல்லாம் கைதட்டி ஆரவாரப்படுத்துங்கம்மா.
கைதட்டு கொலை போடுங்கம்மா.
தாய்மார்களை குலவ சத்தம் போடுங்க. இளைஞர்கள் ஆண்கள் எல்லாரும் விசிலடிச்சு ஆரவாரம் கொடுங்க. மறந்திருக்கிற ஆள்களை கண்டுபிடிக்கலாம். அந்த மதுரை மண்ணில மதுரை பாண்டுமணிக்கு முன்னோடியா வாழ்ந்தால் இருவர் சேர்ந்து வாழ்வோம், இறந்தால் இருவர் சேர்ந்த இறப்பம் என்று அன்னைக்கு சபதம் எடுத்தீங்களே சத்திய மன்னனிகளே, அந்த சத்தியத்திற்கு உண்டான நீதி அழியாம இருக்கிறது உண்மையினா இந்த கூட்டத்துல மறந்திருக்கிற நீ வெள்ளையம்மா வெள்ளச்சாமி யாரு கண்டுபிடிச்சு கொடு.
டேய் ஆஹா ஏய் ஆ ஹேய் ஓடி வா. டேய்
இந்த வெள்ளச்சாமி கதை அழைக்கிறேன்.
ம் சரி ஓடி வா.
வாட வெளிய மதுரக்கட சந்தனமா
ஏ
மதுரக்கடை சந்தனமா, மதுரக்கடை சந்தனமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவை கட்டான்.
ஆஹா வெள்ளச்சாமி மதுரக்கடை சந்தனமா, மதுரக்கடை சந்தனமா, மதுரக்கடை சந்தனமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவல் கட்ட.
ஆஹா வாடா அடடா தைக்கத்தி கள்ளனடா, தைக்கத்தி கள்ளனடா,
ஏய்
இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் தென்னாட்டு வீரனடா.
வெள்ளச்சாமி நான் தெக்கத்தி கல்லனடா, தெக்கத்தி கல்லனடா,
ஏய்
இந்த சண்டாள வெள்ளச்சாமி தென்னாட்டு
ஒரு நாலு இளைஞர் மேடைக்கு முன்னாடி நிற்கிறங்கண்ணே. ஒரு நாலு பேர் முன்னாடி வாங்கண்ணே.
அந்த கல்லுல கல்ல
வீரனடா.
ஒரு நாலு பேர் முன்னாடி வாங்கண்ணே மேடைக்கு முன்னாடி. கல்லுக்கிட்ட வளைச்சு நல்லா கல்லை வளைச்சு உட்காந்துக்கங்கண்ணே.
ஆ ஆமா.
வாங்கண்ணே வாங்கண்ணே, இளைஞர்கள் கொஞ்சம் கூட வாங்கண்ணே, ஒத்தாசை பண்ணுங்கண்ணே. என்ன சாமியாடி வருவாங்க, ஒண்ணு கொண்டு இடிச்சுக்கிட்டு கல்லு கல்லு விழுந்துருவாங்க.
ம்
கொஞ்சம் வாங்கண்ணே, கூட வந்து நில்லுங்க வாங்க.
அண்ணே வாங்க, இந்த இளைஞர்கள் வாங்கண்ணே.
அட சொந்தக்காரர்களே இவ்வளவு நாள் வந்திருக்க இளைஞர்கள் ஒரு நாலஞ்சு பேர் வாங்க ஐயா, கல்லுக்கிட்ட நில்லுங்க ஐயா, மறைச்சுக்குங்க.
தம்பி வாயா, ஏன்னா பாதுகாப்பு ஒரு முக்கியமான விஷயம்.
மனுஷனுக்கு மனுஷன் ஒரு பாதுகாப்பு. கொஞ்சம் வாங்க, கூட வாங்க. வா தம்பி, உள்ள வா, சும்மா பயப்படாம வா. வந்து நிக்க. என்ன ஆளு கூட்டத்துல நிறைய இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கணுமா இல்லையா?
அந்த கல்லு டேய்
எனக்கு யானை மலை ஒத்த கடை, யானை மலை ஒத்த கடை,
ஏய்
இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சிட்டம்பட்டி.
வெள்ளச்சாமி எனக்கு அண்ணாமலை ஒத்த கடை, அண்ணாமலை ஒத்த கடை, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சக்கவட்டி.
ஏய் வெள்ளச்சாமி நான் சக்கம்பட்டி எல்லையிலே,
ஏய்
அடடா ஜக்கம்பட்டி எல்லையில, ஜக்கம்பட்டி எல்லையில நான் சமத்தழகே நான் புறந்திய.
ஏய் நான் சக்கம்பட்டி எல்லையிலே, நான் சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி இன்னைக்கு சமத்தலகாய் பிறந்த வந்தா.
வச்சிரு வச்சிரு கண்ணாடி வச்சிரு. வாடா வெள்ளச்சாமி ஐயனா உசிலம்பட்டி சீமையில, உசிலம்பட்டி சீமையில
ஏய்
நான் உயரமா வாழ்ந்தவனா.
ஐயா, நான் உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே நான் உயரமாய் வாழ்ந்தவன்டா.
அடடா மதுரக்கடை எனக்கு சந்தனமா சந்தனமா சந்தனமா, மானா மதுரை வெள்ளச்சாமி சேவை கட்ட
சந்தனமா சந்தனமா சந்தனமா, ஏ மதுரை கடை அண்ணனுக்கு சந்தனமா, ஏ சந்தனமா, ஏ மானா மதுரை அண்ணனுக்கு சேவல் கட்டுவா.
சந்தனமா சந்தனமா வா. நான் தைக்க தீர வெள்ளச்சாமிகள் என்னடா, நாங்கள் என்னடா, அட தென்னாட்டு வெள்ளச்சாமி வீரனடா.
வல்லே நடா வல்லே நடா, ஏ தெக்கத்திதானடா கல்லே நடா, வீரனடா தென்னாட்டு வெள்ளச்சாமி வீரனடா.
ஏ ஆஹா ஏய் அண்ணமலே சண்டாள ஒத்தக்கடே அந்த ஒத்தக்கடே அருகிருக்கும் எனக்கு சித்தம்பட்டி
ஒத்த கடே ஒத்த கடே ஏய் ஆண்டமலே சண்டால ஒத்தை கடே ஒத்தை கடே அருகிருக்கும் சண்டால சக்கம்பட்டி.
ஒத்தக்கடே ஒத்தக்கடே சக்கம்பட்டி வெள்ளச்சாமி வெள்ளையிலே இல்லையிலே சமத்தனகே வெள்ளச்சாமி பிறந்த வண்டா
எல்லையிலே எல்லையிலே ஏய் சக்கம்பட்டி சக்கம்பட்டி எல்லையிலே எல்லையிலே சமத்தலாகி சண்டால பிறந்த வண்டா.
இல்லையிலே ஆவுசிலம்பட்டி சண்டாராசி மகிழை சிமகிலே நான் வையாரம்மா வெள்ளச்சாமி வாழ்ந்தவனா
சீமாயிலே சீமாயிலே சிலம்பட்டி சண்டால சீமாயிலே சீமாயிலே ஐயாரமாய் சண்டா வாழ்ந்த வண்டா.
சிமகிலே சிமகிலே யானமல்ல ஒத்த கடை எனக்கும் அருகிருக்கும் சட்டம்பட்டி
ஏய் அண்ணாமலை ஒத்த கடை எனக்கு அருகிருக்கும் சக்கம்பட்டி.
நான் சக்கம்பட்டி இல்லையிலே நானும் சமத்தலவே பிறந்தவனா. இப்படி மத்தால உட்காருங்கண்ணே.
ம்
சாமி வர்றவங்க முன்னாடி வரட்டும், மத்தால அப்படி பின்னாடி உட்காருங்கண்ணே உட்காருங்கண்ணே, கோச்சுக்கிறாம. ஆமா, ஏன்னா எல்லாரும் எழுந்திருச்சுக்கிட்டீங்கன்னா மொத்த கூட்டம் எழுந்திருச்சா யாருக்கும் தெரியாது.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க தாயில. பிளாக்.
ஆமா, கொஞ்சம் நமுந்துக்கிறங்க. சாமி வந்தவங்க மட்டும் ஆடிட்டு மத்தாளுக்கு கொஞ்ச நேரம் உட்காருங்கண்ணே. கீழே உட்காருங்க உட்காருங்கண்ணே. அந்த கல்லுக்கிட்ட நிக்கிற கல்லு கீழே அப்படியே உட்காந்துக்கணும். கல்லுக்கிட்ட உட்காருங்கண்ணே
கூட்டம் அதிகமா இருக்கு, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க விழா கமிட்டியாளர். அப்படியே கொஞ்சம் சாமியார் உங்களை தவிர மத்த எல்லாரும் உட்காருங்க.
உட்காருங்கண்ணே. ஏன்னா எல்லாரும் பார்க்கணும்,
உட்காருங்க.
ஆமா.
யார் யார் வெளியே இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இணைஞ்சிருக்கிறாங்கன்னு எல்லாரும் கண்ணுல பார்க்கணும். இல்ல அப்படியே உட்காரு உட்காருங்க ஐயா,
ஆமா
ஆமா ஆமா.
அப்படியே உட்காரு உட்காரு, கீழே உட்காருமா, கீழே உட்காந்துருங்க. உட்காந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
அண்ணே கொஞ்சம் உட்காருங்கண்ணே, கொச்சிக்காம உட்காருங்கண்ணே, தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே.
ஆமா, உங்க ஒத்துழைப்பு இருந்தா தாங்க ஐயா நல்லா இருக்கும். இவ்வளவு நேரம் அமைதி கொடுத்தீங்க, அதுபோல இந்த நேரம் அமைதி கொடுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காருங்கண்ணே.
என்னங்க
சாமி வந்தாலும் முன்னாடி வந்துரு சாமி. ஆடா வெள்ளச்சாமி வா, முன்னாடி வந்துரு. இங்கிட்ட எல்லைக்கு வந்துரு, வா வா சாமி. ஆட்ட கல்லுக்கிட்ட போகாத, அப்படி இங்கிட்ட முன்னாடி வந்துரு.
ஆ
தட்டுக்கிட்டு விழுந்தா போச்சு.
சூப்பருங்க சூப்பருங்க.
பொறுமை பொறுமை சாமி.
அப்படி உட்காருங்கண்ணே, கொச்சிக்காம உட்காருங்கண்ணே.
ஆமா சரி,
அண்ணே கொஞ்சம் உட்காருங்கண்ணே, கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. கொச்சிக்காம உட்காருங்க உட்காருங்கண்ணே.
ஆ
அப்படியே உட்காருங்க, கீழே உட்காருங்க.
ஆ அப்படியே உட்காரு.
அண்ணே இங்கிட்ட உட்காருங்கண்ணே, கொச்சிக்காம உட்காந்து பாருங்கண்ணே ப்ளீஸ்.
உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும் நண்பர்களே, தயவு செஞ்சு உட்காருங்க. இங்கிட்ட நிற்கிற கொஞ்சம் உட்காருங்கண்ணே உட்காருங்கண்ணே. அங்கிட்ட நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்கண்ணே, அப்படியே உட்காருங்கண்ணே.
உட்காரு உட்காரு, அங்கிட்டு உள்ளவங்க உட்காருங்க, அப்படியா உட்காந்து பாருங்க.
ஏன்னா அதுவே பெரிய சண்டையா மாறிவிடணும்.
ஆனா அந்த போகாச்சும் ஆஃப் பண்ணி தொலைடா, கண்ணு கூசுதுடா பைப்பில்.
உட்காருங்க.
ஆமா, அந்த லைட் ஆஃப் பண்றான். அப்படி ஜக்கம்பட்டியில நான் பிறந்தேன்.
டேய் பிறந்து
ஆனா எப்படி ஒரு பேர் புகழோட வாழ்ந்தேன்.
எப்படி சாமி?
எப்படி இல்லா இந்த வெள்ளச்சாமி புகழோடு வாழ்ந்த மட்டும் தெரியுமா?
ஆ எப்படி? ஏய்
அடடா ஒருத்திக்கு ஒரு மகனா,
ஏய்
நான் ஒருத்திக்கு ஒரு மகனா,
ஆஹா
இந்த சண்டாள வெள்ளச்சாமி ஓவியம்மா பிறந்தவம்மா.
இல்லச்சாமி ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டால வெள்ளச்சாமி ஓவியம்மா ஆய் பிறந்த வந்தா.
ஆஹா வெள்ளச்சாமி நான் செம்பாகி வெற்றெடுத்த செம்பாகி வெற்றெடுத்த
ஏய் ஆஹா,
இந்த சண்டாள பாவினா செல்லமகே வெள்ளச்சாமி.
நான் செம்பாயி வெட்டெடுத்த செம்பாயி வெட்டெடுத்து ஏ கள்ளர் மகி வெள்ளைச்சாமி.
ஓய் அட நான் சேதுபதி என்றெடுத்த இந்த சேதுபதி என்றெடுத்த நான் கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
ஏய் இந்த சேதுபதி ஈண்டெடுத்த சேதுபதி ஈண்டெடுத்த ஏ கள்ளர் மகி வெள்ளைச்சாமி.
எனக்கு காடக்குடு கப்பத்திலே ஐயா எனக்கு காடக்கூடு கக்கத்திலே காடக்கூடு கூடு காடக்கூடு கக்கத்திலே எனக்கு கையம்போதாம் பக்கத்திலே.
ஆஹா, எனக்கு காடக்குடகத்திலே எனக்கு காடக்குடு கக்கத்திலே காடக்குடு காடக்குடு கக்கத்திலே எனக்கு கையம்புதா பக்கத்திலே.
ஆஹா வா, எங்க அவ்வளவு ஆளு வாடா. அடடா ஒருத்தி கித்த வெள்ளச்சாமி ஒரு மகனா, ஒரு மகனா அட ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
ஒரு மகனா ஒரு மகனா ஏ ஒருத்திக்குத்தானடா ஒரு மகனா ஏ ஒரு மகனா ஓவியம்மா அடடா பிறந்த வந்தான்.
ஏ ஒரு மகனா நான் ஒரு மகனா நான் செம்பாகிதான். அந்த சாமியை
தூக்குப்பா தூக்குப்பா ஆள அண்ணே தூக்குங்கண்ணே.
ஆஹா, அவரை அவரை தூக்குங்க முத.
வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மட்டும் வரட்டும்.
முகத்துல முகத்துல மோ
பாண்டிமணி தெய்வம் இந்த மந்தையில் அமர்ந்திருக்கக்கூடிய தாய் முத்துமாரி யாரும் இந்த
அவர் தூக்கிட்டு போயிருங்க.
தூக்கு தூ
எல்லைக்கு வரக்கூடாது சாமி. இப்போதைக்கு நாங்க அழைக்கிறது யாரு? பிடிங்க நெல்லு சாமி, நெல்லு சாமி.
முகத்துல முகத்துல தண்ணி அடிங்கம்மா.
தண்ணி தண்ணி அடிச்சு விடுங்க முகத்துல. ஆ ஆ இருக்கு முகத்துல தண்ணி அடிச்சு விடுங்கம்மா. மத்தாலே கீழே உட்காரு. இந்த கல்லுக்கிட்ட நிற்கிற இளைஞர்கள் அப்படி கல்லுக்கிட்ட உட்காந்துக்கங்கண்ணே. அப்படி அங்கனுக்குள்ள உட்காந்துக்கணுமே. அப்படி அப்படி மறைச்சு உட்காந்துக்கிறங்கண்ணே. நான் சாமி வர்றதுக்கு அப்படி மட்டிக்கிட்டு உட்காரு சாமி கீழே.
ஆ
அண்ணே விடு தம்பி விட்டியா.
தண்ணி தண்ணி கொடுக்காதப்பா தம்பி, தம்பி தண்ணி கொடுக்காத.
கொஞ்சம் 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 மட்டும் லைட்டா போதும்.
முகத்தில் அடிச்சு விடுப்பா.
ஆமா அப்படி உட்காந்துக்கிறங்கண்ணே. விடுமா விட்டுருமா சாமி வந்ததில் பிடிக்காதே விட்டுருங்க. மற்றவங்கள விடுங்க, விட்டுறதாய். ஏன்னா இந்த நாடகமே இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அழைக்கிற கதை.
ம் ஆமா
அவங்களை அழைச்சு கண்டுபிடிச்சு அவங்களுக்கு உண்டான சீரு கொடுக்கிற கதை தான் இந்த நாடகம்.
ஆமா சாமி.
கலியுகத்தில் ஒரு மனிதனாக பிறந்த இன்னைக்கு கலியுகத்துல தெய்வமா மாறப்பட்டது சரித்திர நாடகம்.
ஆ ஆமா.
அவங்க வாழ்க்கை வரலாறு அழைக்கிற நேரம் அருள் தொற்றுக்கிற ஆள் மேல வதத்தான் செய்யும். தெரிஞ்சு பிடிக்காத ஆத்தா விடு விட்டுறதாய். அம்மா அந்த அம்மா கூப்பிடுங்கம்மா. விட்டுரு விட்டுருமா. உட்கார்ந்து மண்டிக்கிட்டே உட்கார்ந்து ஆடு சாமி. அப்படி
டேய் டேய் சரி
காடை கூட கையில எடுத்துக்குவேன், கபதாறு கட்ட கையில தூக்கிக்கிறவேன். என் வெள்ளமலை காட்டுக்குள்ள என் சண்டாடிய பாக்குற நேரம் எல்லாம், அவ கூட போய் பேச போற நேரம் எல்லாம் எவ்வளவு குடிபோதையில போவேன்.
தூக்கிக்கிட்டு காட்டுக்குள்ள நேரமெல்லாம் நேரமெல்லாம் எப்படி ஐயா
நான் எப்பேற்பட்ட குடியாரப்ப தெரியுமாடா?
தெரியுமங்க.
ஒரு வாரத்துக்கு அண்ணன் தண்ணி இல்லாம கூட செவனு படுத்து கிடப்பேன்.
சரி,
ஆனா அண்ணன் எது இல்லாம இருந்தது இல்ல, சாராயம், கஞ்சா, கள்ளு தண்ணி இல்லைன்னா என் உயிர் இருக்குமா?
எதுங்க? சாராயம், கஞ்சா இல்லையா?
இந்த உடம்புல ஒரு ரத்தமா கிண்ணியிலே சண்டாள சாராயமா எனக்கு சாராயமா சாராயமா கழுத்தி மீனி எனக்கு புரிய
அம்புட்டு சாராயம் ஏ சாராயமா ஏ சாராயமா ஏ கிண்ணியிலே உனக்கு சாராயமா ஏ சாராயமா ஏ கழுத்து மீன் உனக்கு வருவலடா.
சாராயமா சாராயமா அடவட்டியிலே அண்ணனுக்கு சாராயம்மா சண்டாள சாராயம்மா சாராயம்மா அந்த வாழ மீனி எனக்கு ஒருவனுடா.
ஏ சாராயமா சாராயமா ஏ கத்தியிலே உனக்கு சாராயமா சாராயமா ஏ வாழ மீன் உனக்கு வருவலடா.
சாராயம்மா கஞ்சா குடி வெள்ளச்சாமி போதையிலே சண்டாள போதையிலே போதையிலே நான் கட்டழகே வெள்ளச்சாமி தான் நடந்தார்.
போகையிலே போகையிலே நான் கஞ்சா குடி அரணா போகையிலே போகையிலே கட்டழகு மறந்தா வெள்ளை சாமி.
போதையிலே போதையிலே வெள்ளச்சாமி ஒரு மகட்டி சண்டாள ஒரு மகட்டி நான் ஒரு மகட்டி வடிவழகே வெள்ளச்சாமி தான் நடந்த
ஒரு மகட்டி ஒரு மகட்டி கட்டலிலே சன்னால ஒரு மகட்டி ஒரு மகட்டி வடிவழகு வளர்ந்தா வெள்ளை சாமி.
ஒரு மகட்டி ஒரு மகட்டி கிண்ணியிலே சாராயம் மகனுக்கு இழுத்து மீனும் பொரியறியா.
ஏ கிண்ணி.